கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் கூட ஒரு குறிப்பிட்ட மனுஷனை பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புத்தகம் முதலாவது சங்கீதத்தில் இரண்டாவது வசனத்தில் பார்க்கின்ற வேளையில், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்தை நம்ம ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் படிக்கிறோம். அதை நம்ம எப்படி படிக்கிறோம் என்பதை நம்ம கொஞ்சம் சற்று யோசித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதத்தை ஏதோ படிக்க வேண்டுமேங்கிறதான ஒரு நோக்கத்துக்காக படிக்காதபடிக்கு அந்த வேத வசனத்தை நம்ம தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். படிக்கிறது வாசிக்கிறது என்பது வேறு. அந்த படித்ததையும் வாசித்ததையும் நாம் தியானம் செய்வது என்பது மிக மிக முக்கியம். தியானம் என்று சொன்னால் ஒரு முனிவரை போல உட்கார்ந்து கொண்டு அப்படியாக சிந்தித்து கொண்டிருப்பதல்ல. வேதம் காட்டுகிறதான ஒரு ஒரு வழிமுறை என்னவென்று சொன்னால், எப்படி தியானிக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு அதை விளக்குவதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த வேளையில் கிராம பகுதியில் மற்ற இடங்களிலெல்லாம் பார்க்கும் பொழுது பசு மாடு, காளை மாடு இவர்களுக்கெல்லாம் புல் வைக்கோல் கொடுப்பார்கள். அந்த புல்லையும் வைக்கோலையும் அவைகள் சாப்பிட்டு விட்டு கடகட கடவென்று சாப்பிட்டு விடும். அதனுடைய பசு மாட்டுடைய காளை மாட்டு மாடுகளுடைய இரைப்பை பகுதியை நான்கு பகுதிகளாக கம்பார்ட்மெண்ட்ஸ் என்று சொல்வார்கள். இந்த ஆகாரமெல்லாம் புல்லும் வைக்கோலும் வயிற்றுக்குள் சென்று விட்டு அந்த பகுதியிலே தங்கிவிடும். கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்பீர்னு சொன்னால் அந்த மாடானது அந்த இடத்துல போய் ஒரு மரத்தின் அடியிலே உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்ட அந்த வைக்கோலையும் புல்லையும் தன்னுடைய வாய்க்கு மீண்டும் கொண்டு வந்து உமிழ்நீரினாலே அசை போடுவதை பார்த்திருக்கிறோம். அந்த அசை போடுகிற வேளையில தான் அந்த உமிழ்நீரும் அந்த வைக்கோலும் ஒன்றாக கலந்து அதை அசை போட்டு நன்றாக சு சுவைத்து மென்று சாப்பிட்டு மீண்டுமாக தன்னுடைய சரீரத்துக்குள்ளாக அனுப்புகிறது. அது மீண்டும் இரைப்பைக்குள்ளாக சென்று அது இரத்தமாக மாறுகிறது என்று பார்க்கிறோம். இந்த ப்ராசஸை பார்க்கின்ற வேளையில் இதுதான் தியானம் என்று வேதம் சொல்கிறது. நம்ம ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அந்த வசனத்தை படித்து விட்டு விடாதபடிக்கு அவைகளை நாள் முழுவதும், வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். முடியுமா? முடியும். ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டு நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வசனத்தை நம்முடைய மனதுக்கு கொண்டு வந்து மீண்டும் மீண்டுமாக தியானிக்கின்ற வேளையில் அது நமக்கு மிக ஆசீர்வாதமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக சிறு வயதில் இந்த பழக்கத்தை மேற்கொள்வோம் என்று சொன்னால் இந்த வசனங்கள் நமக்கு வயதான காலத்திலும் ஞாபகத்துக்கு வரும். அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். அந்த தே வேத வசனங்கள், தேவ வசனங்கள் நமக்கு எலும்பும் ஜி சதையுமாக இருந்து நம்முடைய சரீரத்துக்கு வேண்டிய ஆகாரம் போஷண போஷாக்குமாக அது காணப்படும். இந்த நாளில் அதை குறித்து சிந்திப்போமா? ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் அதை சிந்திப்போம். நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, தியானத்தை குறித்து முதல் சங்கீதத்தில் ஒரு விளக்கத்தை கொடுத்த தேவன் ஆண்டவரே, இந்த தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யுங்க ஐயா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நீங்கள் தியானிக்கிற வசனம் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கட்டும்.